மகளின் காதலனுடன் ஒரு நாள் இரவு. கதவை மூடி இளம் பெண்ணின் தாய் செய்த செயல். வளர் இளம் பருவத்தில் ஒரு பெண்ணிற்கு ஏற்படும் ஈர்ப்பு, காமம், இச்சை, கவனக்குறைவு, பெற்றோர் மேல் ஏற்படும் வெறுப்பு எல்லாவற்றையும் அழகாக பொறுமையாக எடுத்துரைக்கிறது girlswillbegirls என்ற ஹிந்தி திரைப்படம். ஹிந்தி திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருந்தாலும் ஆங்கில உரையாடல்களே படத்தில் நிறைய காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நிறைய சர்வதேச விருதுகளை பெற்ற இந்த திரைப்படத்தை அமேசான் பிரைம் டிவி OTTயில் பார்க்கலாம். ஹிமாச்சல மலை பிரதேசத்தில் அப்பா அம்மாவுடன் வசித்து வருகிறாள் கதாநாயகி மீரா. பள்ளியில் படித்து வரும் மீராவிற்கு தன் உடன் படிக்கும் பணக்கார வீட்டு பையனான ஸ்ரீனிவாசன் மீது ஈர்ப்பு உண்டாகிறது. படிப்பில் சுட்டியான மீரா துடிப்புடனும் மற்றவர்களை ஈர்க்கும் குணத்துடனும் இருக்கிறாள். ஸ்ரீனிவாஸ் மீது ஈர்ப்பு உண்டாகும் மீரா ஸ்ரீனிவாசன் தன்னுடன் நெருங்கி பழகுவதை விரும்புகிறாள். வெளியே இருவரும் நெருங்கி பழகுவதை பார்த்த மீராவின் அம்மா அனிலா ஸ்ரீனிவாசை வீட்டுக்கு அழைக்கிறார். வீட்டுக்கு வரும் ஸ்ரீனிவாஸ் அனிலாவிடம் நெருங்கி பழகி சுவாரஸ்யமாக பேச்சு கொடுக்கிறார். ஸ்ரீனிவாசன் பேச்சிற்கு துணை போகும் மீராவின் அம்மா அனிலா தொடர்ந்து அவனுடன் பேசி வருகிறார். இந்த நிலையில் மீராவும் ஸ்ரீனிவாசும் தொடர்ந்து தனிமையில் சந்தித்து வருகின்றனர். இவர்களின் காதல் ஈர்ப்பு தனிமையில் காட்டிற்கு சென்று நெருங்கி பழகுவது வரை எல்லை மீறுகிறது. அப்பொழுது ஸ்ரீனிவாசன் பிறந்த நாள் வர அவனை வீட்டுக்கு அழைக்கிறாள் மீரா. அன்று இரவு தன்னுடனே தங்கும்படி ஸ்ரீனிவாசை வற்புறுத்துகிறாள். இதை சற்றும் எதிர்பாராத மீராவின் அம்மா அனிலா ஸ்ரீனிவாசை தன் ரூமில் வந்து இருக்கும்படி சொல்கிறாள். ஏற்கனவே அம்மாவின் செயல்பாடுகள் மீது அதிருப்தியில் இருக்கும் மீரா தன் காதலன் அம்மாவுடன் ஒரே ரூமில் இருப்பதை நினைத்து கோபம் கொள்கிறாள். ஆனாலும் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாத அனிலாவும் ஸ்ரீனிவாசும் நன்றாக பேசி ஒரே ரூமிலேயே தங்குகின்றனர். காலையில் குரூப் ஸ்டடீஸுக்காக எழுப்பலாம் என்று நினைத்து விடியற்காலையில் இருந்து ஸ்ரீனிவாசனை எழுப்ப முற்பட, ஆனால் நன்றாக தூங்குகிறான் ஸ்ரீனிவாஸ். அவன் தூங்கட்டும் விடு, நீ மட்டும் போய் படி என்று மீராவை தனியாக அனுப்புகிறாள் அனிலா. அவனுடன் ஒன்றாக இருக்க முடியவில்லையே என்ற கோபத்துடன் வெளியே சென்ற ஆத்திரத்தை புத்தகத்தின் மீது காட்டி கொதிப்படைகிறாள் மீரா. அடுத்த நாள் பள்ளிக்கு செல்லும் அவள் மீது சில மாணவர்கள் கேலி கிண்டல் செய்கின்றனர். இதை பார்த்த ஸ்ரீனிவாஸ் அங்கு வர மாணவர்கள் மறைந்திருந்து ஸ்ரீனிவாசும் மீராவும் நெருக்கமாக இருப்பதை பார்த்து தன் ஆசிரியர்களிடம் புகார் தெரிவிக்கின்றனர். உடனே அந்த ஆசிரியர் மீராவின் அம்மாவிற்கு தகவல் தெரிவிக்க அதை கொஞ்சமும் நம்பாமல் மீராவிற்காக பரிந்து பேசுகிறாள் அனிலா. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் தன் உடன் இல்லாமல் பயத்தில் ஓடிவிடுகிறான் ஸ்ரீனிவாஸ். பிறகு ஸ்ரீனிவாசன் நடவடிக்கையும் தன் அம்மாவின் நடவடிக்கையையும் கவனித்த மீரா தன் தேவைக்காக எல்லோரிடமும் பழகுபவன் ஸ்ரீனிவாஸ் என்பதை உணர்கிறாள். தான் எவ்வளவு வெறுத்தாலும் அம்மா தனக்காக பரிந்து பேசுவதை நினைத்து வெட்கப்படுகிறாள். பின்பு சில நாட்களுக்கு பிறகு அம்மாவுடன் நெருங்கி பழகும் மீரா தன் தலைக்கு எண்ணெய் தேய்த்து விடும்படி அம்மாவுடன் கெஞ்சி விளையாடுகிறாள்.
தன் உடன் படிப்பவரிடம் ஏற்படும் ஈர்ப்பு, உணர்ச்சி, அம்மா மீது வெறுப்பு எல்லாவற்றையும் நினைத்து வேதனையுற்று தான் செய்த தவறை மீரா உணர்வது போல முடிகிறது திரைப்படம்.